ஹலோ வீவர்ஸ், நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க, கிளாஸஸ் வந்துட்டு பெஸ்ட்டா இல்லை டெஸ்ட் பேட்ச் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு சிலர் வந்துட்டு அகாடமி போகலாமா இல்லை நாங்களாவே தனியாகவே படிச்சுக்கிட்டாலும் ஈஸியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ சில பேர் வந்துட்டு ஃப்ரீ கிளாஸஸ் இருக்கா, ஸோ ஏதாவது இருந்தது அப்படின்னா எந்த எந்த சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா கிளாஸஸாக இல்லைனா டெஸ்ட் பேட்சா, ஓகேவா? ஸோ கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்க, படிக்கவே இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா முதல்ல நம்ம கான்செப்டெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் போய் அட்டனே பண்ண முடியும். இல்லை நான் ஏற்கனவே யூஜிடிஆர்பி எழுதியிருக்கேன், எழுதிட்டு கொஞ்சம் மார்க்கில் தான் எனக்கு போயிடுச்சு, அப்படி இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே யூஜிடிஆர்பி படிச்சிருக்கேன், ஆனால் வந்துட்டு பாஸ் ஆகலை, ஸோ நான் யூஜிடிஆர்பி படிச்சுட்டேன், ஓகேவா? ஸோ படிச்சுட்டேன், ஆனால் வந்துட்டு என்னால் வந்துட்டு எக்ஸாம் ஹாலில் போய் ஒழுங்காக அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டெஸ்ட் பேட்ச் போடுங்க, ஓகேவா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன கான்செப்ட்னே தெரியாமல் வெறும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் போடுறீங்க அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு லாஸ் தான். ஸோ முதல்ல வந்துட்டு கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்கள். கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் சைட் பை சைடு அப்படின்னு சொல்லிட்டு வைக்காதீங்க. முதல்ல வந்துட்டு என்னென்னலாம் சொல்லித்தராங்க, அதில் சிலபஸில் வந்துட்டு என்ன டாப்பிக்லாம் இருக்குது, டென் யூனிட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. நம்ம திருப்பியும் முதல் டென் யூனிட்ஸ் டென்த் யூனிட் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட் யூனிட் போகிறப்ப மறக்கும் தான். ஆனால் நம்ம ஃபஸ்ட் திருப்பி நம்ம செகண்ட் டைம் போகிறப்போ என்ன ஆகும்னா நம்ம அதை வந்து ரிவைஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஏற்கனவே படிச்சிட்டதுனால நம்மளுக்கு வந்து மறுபடியும் பண்ணுறது வந்துட்டு ரிவிஷன், ஓகேவா? ஸோ ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட்டு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதல்ல வந்துட்டு கிளாஸஸ் எல்லாம் கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரிவிஷனோட டெஸ்ட்டையும் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ டெஸ்ட் இல்லாமல் இருக்காதிங்க. ஸோ டெஸ்ட் அப்படின்னா இப்போ இப்போ ஒரு சம் இருக்குது அப்படின்னா அந்த சம்மை போட்டு பார்க்குறது தான். நீங்கள் செல்ஃபாகவும் போட்டு பார்க்கலாம், இல்லைனா ஒரு அகாடமிக்கிட்டேருந்து ஒரு எம்சிக்யூஸ் வாங்கி அதுலேருந்தும் போட்டு பார்க்கலாம், இல்லைனா ஆன்லைன்லேயே நிறைய கிடைக்கிது. நம்ம சர்ச் கூகுளில் சும்மா சர்ச் பண்ணிங்க அப்படின்னாலே நிறைய கிடைக்கும். ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட்டு அந்த எம்சிக்யூஸ் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்தும் கூட நீங்கள் எடுத்து எழுதலாம். இல்லைனா நீங்களாவே ஓனாகவே ப்ரிப்பேர் பண்ணி நீங்களாவே வந்துட்டு எழுதலாம். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு லைன்லேருந்து கொஷின் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டேஷில் வந்துட்டு இருக்கிற ஆன்சர் மட்டும்தான் அடுத்தவங்க கொஷின்லேருந்து நம்ம கரெக்டாக எடுப்போம். இதுவே நம்மளே அந்த கொஷினை ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அந்த கொஷின் ஃபுல்லாகவே நம்மளுக்கு தெரியும். அதில் எந்த வேர்டை மாற்றி கேட்டாங்க அப்படின்னாலும் நம்மளால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறதும் நல்லது தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அகாடமியா செல்ஃப் ஸ்டடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு உங்களால் கன்சிஸ்டன்சியாக படிக்க முடியும், நான் வந்துட்டு இந்த தடவை வேலைக்கு போயே ஆகணும், நான் வந்துட்டு நல்லா படிப்பேன், ஸோ கன்சிஸ்டண்ட்டாக என்னால் படிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் செல்ஃப் ஸ்டடி கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ செல்ஃப் ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பாக புக்கு தேவை, இல்லைனா ஏதாவது ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் ஏதாவது அட்டன் பண்ணிக்கோங்க.
ப்ளஸ் ஒரு புது நோட்டு தேவை. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்னென்னலாம் நோட்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளோ எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்துக்கிறதுக்காக அந்த நோட்ஸ் தேவை. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக புக் இருக்கணும், ப்ளஸ் நோட்ஸ் இருக்கணும், ப்ளஸ் ஏதாவது யாரோட கைடன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கணும். ஒருத்தரோட கைடன்ஸுமே இல்லாமல் நம்மளால் நம்மளால் படிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா படிக்க முடியும், ஆனால் ரொம்ப நேரம் இழுக்கும். யாரோட கைடன்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும். அதுக்காக தான் வந்துட்டு ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது. இல்லை நான் அகாடமி போகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அகாடமி போயிடலாம். அவங்களே வந்துட்டு நீங்கள் எப்படியெல்லாம் படிக்கணும், என்னென்ன ஸ்டடி பிளானு, அப்புறம் வந்துட்டு டெஸ்ட்டு வந்துட்டு எப்போ அட்டன் பண்ணணும், ரிவிஷன் எப்போ பண்ணணும் அப்படிங்கிற எல்லா பிளானுமே வந்துட்டு அகாடமியே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அதுபடி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கிறீங்க. நிறைய அகாடமிலேருந்து புக்கை வாங்கி வச்சுட்டு படிக்கவே மாட்டேங்கிறீங்க. ஸோ அது வந்துட்டு வேஸ்ட்டு. வெறும் புக்கை மட்டும் வாங்கி வச்சுக்கிறது யூஸ்ஃபுல்லே கிடையாது. புக்கு வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து அந்த அகாடமிலே போடுங்க. ஏன்னா அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் படிக்கவும் செய்ய முடியும், ப்ளஸ் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிக்க முடியும். வெறும் புக்கை மட்டும் வாங்கி வச்சுக்கிறது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லே கிடையாது. வெறும் புக்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம படிக்கிறபடி ஒரு பத்து பேஜ் வந்து படிப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு படிக்காமல் விட்டுருவோம். ஸோ அதனால் வெறும் புக்கு வேஸ்ட்டு. ஒரு அகாடமிலேருந்து புக்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த அகாடமிலேயே வந்துட்டு கிளாஸஸோ இல்லைனா டெஸ்ட் பேட்சோ நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களோட மெத்தடை தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு இப்போ யூஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அகாடமி புக் வாங்குறீங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனா அவுட் சோர்ஸ் புக் இருக்குல்ல, ஸோ இப்போ மாணிக்க வாசகம் பிள்ளையோட புக்கு, அப்புறம் வந்து டிகே ஆறுமுகம் ஐசக், அப்புறம் வந்துட்டு லக்ஷ்மி, ஸோ இந்த புக்கெல்லாம் இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் புக்கு வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னா அது வேறு. அகாடமி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே அகாடமியை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய அகாடமிஸ் இது அது அது இது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து போகாதீங்க. ஸோ புக்கு அப்படின்னா நீங்கள் என்னென்ன புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து கொடுத்து மேக்ஸ் மேஜருக்கு சொல்கிறேன், புக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்கலாம். ஓகேவா? ஸோ மற்ற மேஜர்ஸ்க்கெலாம் என்னென்ன புக்ஸுன்னு சொல்லிட்டு நீங்களாவே சர்ச் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரீ கிளாஸஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஃப்ரீ கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சர்ச் பண்ணணும். ஓகேவா? ஸோ எனக்கு ஃப்ரீ கிளாஸஸ் நிறைய தெரியும். ஆனால் என்ன அப்படின்னா ஒருத்தர் கிளாஸு சூப்பராக இருக்கும், ஒருத்தர் கிளாஸ் நல்லா இருக்காது. இதுவே நான் இன்னொருக்கு இன்னொரு வீடியோ பார்க்கும்போது ஒரு டாப்பிக்குக்கு சொல்கிறேன். ஸோ இதுவே செகண்ட் டாப்பிக்குக்கு பார்க்குறப்போ ஒரு வீடியோ நல்லாயிருக்கும், இவன் நல்லா இல்லைன்னு சொன்னால அவங்களோட வீடியோவில் ஒரு வீடியோ நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் வந்துட்டு கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாமே இருக்குது. ஒரு அகாடமியில் ஒரு வீடியோ நல்லா இருந்தது அப்படின்னா அதில் செகண்ட் டாபிக் போகிறப்ப நல்லா இருக்க மாட்டேங்குது, தேர்டு டாபிக் நல்லாயிருக்கு. ஸோ அதுவே வந்து ஃபஸ்ட்டு டாபிக் ஒரு இதில் நல்லா இல்லை அப்படின்னா செகண்ட் டாபிக் நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு டாபிக் வந்துட்டு அதில் அதில் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால ஸோ இவங்களோட இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவங்களோட இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்ல முடியல. ஸோ உங்களுக்கு நீங்கள் எப்படி அதை சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ எப்படி சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ வந்துட்டு ஒரு சிலபஸில் வந்துட்டு ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு டாபிக் இப்போ மேக்ஸ் மேஜர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பாலினாமியல் ஈக்குவேஷன் ஃபஸ்ட் டாபிக் இருக்குது. ஸோ அந்த பாலினாமியல் ஈக்குவேஷனை வந்துட்டு யூடியூப்லேயே வந்துட்டு சர்ச் பண்ணுங்கள், பாலினாமியல் ஈக்குவேஷன் யூஜிடிஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வரும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு கிளாஸஸ் வந்துட்டு போடுறாங்க, நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலரை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நிறைய பேரோட நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி டாபிக் போட்டுட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய காமிக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஒருத்தரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த ஈக்குவேஷன் பிடிச்சிருந்தது, அவங்களோட கிளாஸஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ம இன்னொரு நீங்கள் வந்துட்டு புக் இல்லை, நான் எதுவுமே இல்லை, வெறும் யூடியூப் கிளாஸஸ் மட்டும்தான் பார்த்து படிக்க போகிறேன் அப்படின்னா இருக்கிற எல்லாரோடதையுமே பாருங்கள். என்னென்ன கான்செப்டெல்லாம் கிடைக்குதோ எல்லா கான்செப்ட்டையும் எடுத்து உங்களோட நோட்ஸில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃப்ரீ கிளாஸஸ் இல்லாமல் இல்லை, இருக்குது. நம்ம தான் அதை வந்து தேடுறது கிடையாது. தேடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு அகாடமின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களால் மார்க் எடுக்க முடியும். இல்லை செல்ஃப் ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா புக்ஸையும் கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அகாடமினாலும் அவங்க கொடுக்குற புக்ஸை வாங்கி வச்சுக்கணும். செல்ஃப் ஸ்டடி அப்படின்னாலும் என்னென்ன டாபிக்ஸுக்கான புக் இருக்கோ அந்த புக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கணும் கண்டிப்பாக. ஸோ எந்த சைடாக இருந்தீங்க அப்படின்னாலும் நோட்ஸு கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நோட்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நோட்ஸு கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். அதை வச்சு தான் ரிவைஸ் பண்ணணும். So revise revision plus test அப்படிங்கிறது தான் பெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். Thank you.